எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நல்லா டேஸ்ட்டான கொங்கு நாட்டு ஸ்டைல் அரிசியும் பருப்பும் சாதம் தான் பார்க்க போகிறோம். அது கூடவே உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியலும் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சாப்பாட்டுக்கு நம்ம அரிசியும் பருப்பையும் ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அரை கிளாஸுக்கு கம்மியாக துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். கால் கிளாஸுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ இதை ரெண்டுத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டேன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு வந்த உடனே கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்து இதன் கூடவே எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதன் கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு வாட்டி கலந்து விடுங்க. ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்து இதன் கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இது கூட அரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்குங்க. இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அரிசியும் பருப்பையும் ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. மசாலாவோட சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைங்க. நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணியும் பருப்பு அரை கிளாஸ் எடுத்தோம் இல்லையா, அதுக்கும் ஒரு கிளாஸ் சேர்த்து நான் மூணு கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன்.
இப்போ இது ஒரு வாட்டி கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு கொதி வரட்டும், அப்புறமேட்டு நம்ம குக்கரை மூடி வைக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். வெயிட் போட்டு மூணு விசில் விடுங்க. இது மூணு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடலாம். இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்தவுடனே கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. ரெண்டு காஞ்ச மிளகா உடச்சி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அப்போ அதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணது. இப்போ இதை ஒரு வாட்டி கலந்து விடுங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. அடுப்பு மீடியமான தீயில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கி வந்தோடனே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இது உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மட்டும்தான், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றினீங்கன்னா கத்திரிக்காய் குழஞ்சி போயிடும். கொஞ்சமாக தெளிச்சிட்டு ஒரு வாட்டி பரட்டி விட்டுட்டு மூடி போட்டு மீடியமான தீயில் அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. இடையில் ஒரு வாட்டி கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ ஒரு வாட்டி கலந்து விடுங்க. தேங்காய் துருவல் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும். இப்போ உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது மூணு விசில் வந்து நல்லா ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பொடியை நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விடலாம். நல்லா ருசியான அரிசியும் பருப்பும் சாதம் ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இன்றைக்கி என் மகனுக்கு இதுதான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக நான் செஞ்சுருக்கேன். இது கூட உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் மட்டும் இல்லை, ஊறுகாய், அப்பளம், வத்தல், வடகம் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.